திருவண்ணாமலையில் புத்தக திருவிழா அமைச்சர் வேலு தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை காந்தி நகர் பைபாஸ் மைதானத்தில் அமைந்துள்ள இடத்தில் புத்தக திருவிழாவை அமைச்சர் ஏவா வேலு தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அமைச்சர் ஏவா வேலு பேசியதாவது: 7ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 10 நாட்கள் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை செயல்படும் என்று தெரிவித்தார். மேலும் புத்தக திருவிழாவில் 10 முதல் 20% வரை பள்ளி மாணவ மாணவிகள், புத்தக பிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவருக்கும் சலுகை விலை வழங்கப்படும் என்றார். புத்தக திருவிழா என்பது இதற்கு முன்பு சென்னையில் மட்டுமே நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது தமிழக முதல்வர் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் புத்தக திருவிழா நடைபெற வேண்டும் என்று கூறியதின் பேரில் இன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் காந்திநகர் பைபாஸ் மைதானத்தில் இந்த புத்தக திருவிழா தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர், திருவிழா என்பது பலரும் வந்து பார்க்கின்ற ஒரு விழாவாகும். அதை பார்த்து பாராட்டுகின்ற ஒரு விழாவைத்தான் திருவிழா என்று கூறுகிறோம். ஆன்மீக திருவிழா நடைபெறும் போது பல ஊர்களிலிருந்து பல மாவட்டங்களிலிருந்து வருகிறார்கள். இதற்கு திருவிழா என்று பெயர் உள்ளது. இதே போலத்தான் புத்தகம் வாசிப்பவர்களும் இப்போது புத்தக திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. எனவே பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் புத்தக பெயர்கள், பொதுமக்கள், புத்தக பிரியர்கள் என அனைவருக்கும் புத்தகங்கள் வாசித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, மாநில தடகள சங்க துணைத் தலைவர் ஏவா வே கம்பன், நகர செயலாளர் கார்த்தி வேல்மாறன், நகர மன்ற தலைவர் நிர்மலா வேல்மாறன், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரோமானிய தத்துவ ஞானி சிசரோ அழகாக சொல்லுவார், புத்தகம் இல்லாத அறை உயிரற்ற உடலுக்கு அது. தொடர்ந்து ஒருவருக்கு 7 பிறப்பில் பயனளிக்கிறது என்றால் அந்த கல்வியின் சிறப்பை என்னவென்று நாம் சொல்லுவது? நாலடியாரும் அழகாக அதைத்தான் சொல்லுகின்றது. கொஞ்சி அழகும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது தான் படிக்கின்ற புத்தகத்தை முடிக்கவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக எனது அறுவை
மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் நூல் வெளியீட்டினை மரியாதைக்குரிய தமிழ்நாடு சட்டப்பேரவை
தமிழக அரசின் சார்பாக ஒரு பெரும் முயற்சி எடுத்து ஒரு ஒரு மாவட்ட தலைநகரிலே இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. விழா என்பதற்கும் திருவிழா என்பதற்கும் வேறுபாடு உண்டு. திருவிழா என்பது பலரும் வந்து பயன்படுத்துகிற அல்லது பலரும் வந்து பார்க்கிற, பலரும் வந்து அதை பார்த்து பாராட்டுகின்ற விழாவைத்தான் திருவிழா என்று நாம் சொல்லுகிறோம்.
ஐயம்பாளையம் பட்டா வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை தொடர்ந்து கனகா, திருவண்ணாமலையை தொடர்ந்து கீழ்பெண்ணாத்தூரை சார்ந்த தண்டரம்பட்டு பகுதியை சேர்ந்த அண்ணாமலை அவர்களுக்கும்
பொதுவாக இப்ப ஆன்மீக பெருமக்கள் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆன்மீகம் சார்ந்த ஒரு விழா நடக்கிறது என்று சொன்னால் அந்த திருவிழாவுக்கு பல ஊரிலிருந்து பல மாவட்டத்தில் வருவார்கள். இப்ப நம்ம ஊர்ல திருவண்ணாமலையில அண்ணாமலையார் திருக்கோயில ஒரு ஆன்மீக விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் எப்படி பல மாவட்டத்திலிருந்து வந்து கலந்துகிற பொழுது திருவிழாவாக மாறுகிறதா இல்லையா? அதே போல இந்த புத்தக திருவிழாவைத்தான் தமிழ்நாட்டுடைய தலைநகரில் நடத்தி கொண்டிருந்தார்கள் இந்த பப்பாசி மூலமாக. தமிழர் திருநாளை ஒட்டித்தான் அந்த புத்தக திருவிழா சென்னையில அது நடைபெறுவது உண்டு. டிசம்பர் மாதம் ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு அது போகும். ஒரு ஒரு மாவட்ட தலைநகரில், அது குறிப்பாக நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் இது போன்ற புத்தக திருவிழா நடைபெறுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் இது பரவலாக விரிவாக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக பலன்களை அந்தந்த மாவட்ட மக்கள், படிப்பவர்கள், பள்ளியிலே படிக்கிற இருபால் மாணவ மாணவிகள், அவருக்கு போதித்து தருகிற ஆசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள் அனைவரும் பயன்படுகிற ஒரு திருவிழாவாக இந்த புத்தக திருவிழா ஆண்டு ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.